பரிபூர்ண ஜீவன் அனுதின தியானம், நாள் 18. தலைப்பு: பிள்ளைகளை வளர்க்கும் விதம். வசனம்: உபாகமம் 6:7. நீ தேவ கட்டளைகள் உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்து கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி. கருத்து: சமீபத்தில் தேவன் என் உள்ளத்தில் உணர்த்தின வசனம். நம் பிள்ளைகளுக்கு அன்பு காட்டுவதற்கு முதல் முக்கியமான விஷயம் நேரம் செலவிடுவதுதான். பிள்ளைகளுடன் நேரம் செலவிடுகிறது குறைவாக தான் இருக்கிறது. அந்த குறுகிய நேரத்தில் எப்படி செலவு செய்ய முடியுமெனில், உணவு உண்ணும் நேரங்களில், பயண நேரங்களில், தூங்கும் நேரங்களில், அர்த்தமுள்ள உரையாடல்களின் மூலம் வேத வார்த்தைகளுடன் அதன் மதிப்புகளை ஈர்க்க வைக்கலாம். 3 வயது முதல் 15 வயது வரை நல்ல தன்மையை உருவாக்கலாம். மதிப்புமிக்க கருத்துக்களை, பிடித்த விஷயங்களை விவாதிக்கலாம். அவர்கள் புண்படுகிற காரியங்கள், உணர்வுகளினால் ஏற்படுகிற வலிகள், மறக்க முடியாத நினைவுகளை அறிந்து கொண்டு ஆவியானவரின் உதவியோடு அவர்களை மீட்க முடியும். நம் நேரத்தை சரியான கண்ணோட்டத்துடன் தரமான தருணங்களை உருவாக்க முடியும். இது தேவனுடைய ஏக்கமாய் உள்ளது என்று நான் உணர்கிறேன். ஆவிக்குரிய அடுத்த தலைமுறையை உருவாக்குவது பெற்றோர்களாகிய நமது பொறுப்பு. ஜெபம். பரலோக தகப்பனே, பெற்றோர்களாக எங்களுக்கு பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து ஆவிக்குரிய வளர்ச்சியில் வளர்க்க எங்களுக்கு ஞானத்தை அருளும். எங்கள் பொறுப்புகளை துல்லியமாக செய்ய ஆவியானவர் உதவி செய்வீராக. இக்காலத்தில் செல்போனில் அடிமைத்தனத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு தேவரீர் விடுதலை அருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.